அவுரங்கசீப்னால கைது செய்யப்பட்டு டெல்லியில் அந்த குரு உட்கார வைக்கப்பட்டிருக்காரு. மதம் மாறணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. மதம் மாற முடியாது அப்படி சொல்லிடுறாரு. அவர் கூட வந்து அவருடைய சீடர்கள் பாய் மதிதாஸ் அப்படி சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு கைகால்கள் எல்லாம் கட்டிவிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் இஸ்லாமிய கொடுங்கோலர்கள் ரம்பம் வச்சு உயிரோட மண்டையில் அறுக்கிறாங்க. அவர் கண்ணு முன்னாடி நடக்குது. அதாவது அவரை பயமுறுத்தணுமா, அவரை பயமுறுத்தினா அவர் பயந்து மதம் மாறிடுவாருங்க. இன்னொருத்தர் பாய் சதிதாஸ்ன்னு சொல்லிட்டு அவரை கொதிக்கிற எண்ணெயில் அப்படியே போட்டு எடுத்து முக்கி எடுத்து அதுக்கப்புறம் பஞ்சை சுற்றி பற்ற வச்சு விட்றாங்க. இதெல்லாம் கண்ணு முன்னாடி நடக்குது. ஆனால் கொஞ்சம் கூட அசையாம நான் இந்த என்னுடைய தர்மத்தை விட்டு விலக மாட்டேன் அப்படி சொன்னவர் தான் குரு தேஜ் பகதூர். குரு தேக் பகதூர் சொல்லுவாங்க, நம்ம தேஜ் பகதூர் சொல்லி பழக்கமாயிடுச்சு. சீக்கியர்களுடைய ஒன்பதாவது குருவாக இருந்தவர். தன்னுடைய தர்மத்திற்காக எந்த அளவுக்கு போறாருன்னா, அவுரங்கசீப்பினுடைய இதில் சொல்கிறாரு, நீங்கள் ஏன் போய் இந்த பொட்டு வைக்கிறவங்களுக்காகவும் பூணல் போட்டவங்களுக்காகவும் குரல் கொடுக்கணும், அவர்களை விட நீங்கள் இங்கே வந்துடுங்க, நாம் அது பெரிய ஒரு ச வசதியாக இருக்கும்னு சொல்கிறார். அப்போ சொல்கிறாராம், இல்லை இல்லை, இஸ்லாமியர்களே வந்தாலும் கூட அவர்களை காக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டா நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், அவங்களையும் கூட சேர்த்து அவர்களுக்காக உயிர் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஒரு மிகப்பெரிய கோபம் வந்துடுது. ஏன்னா காஷ்மீர் பண்டிதர்கள் எல்லாம் போய் குரு தேக் பகதூர்கிட்ட சந்திக்கிறாங்க. அவுரங்கசீப்பினுடைய படைத்தளபதியில் எங்களெல்லாம் மிகப்பெரிய கொடூரம் பண்ணுறாரு, எங்களெல்லாம் மதம் மாறு இல்லைன்னா செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது குரு தேக் பகதூர் சொல்கிறாரு, குரு தேக் பகதூர் மதம் மாறினா நாங்கள்லாம் மதம் மாறுறோம்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த வார்த்தையை கேட்டவுடனே அந்த பண்டிட்டுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய உற்சாகமாயிடுது. நேராக அதை சொல்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இவர் தான் உண்மையான அரசர், உண்மையான அரசர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் குரு தேக் பகதூர் அப்படிங்கிற வார்த்தை முன்னாடி பகதூருங்கிற வார்த்தை அண்ணன் அரசனுக்கு தான் சொல்லுவாங்க. இந்த வார்த்தையும் சொல்கிறார், உண்மையான அரசர். இப்படியெல்லாம் சொன்ன உடனே மிக கொடு கடுமையான கோபத்தை கொண்ட அவுரங்கசீப் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி அவருடைய கண்ணு முன்னாடி அவரை சித்திரவதை, அவருடைய குரு சீடர்களை சித்திரவதையெல்லாம் பண்ணி கடைசியில் குரு தேக் பகதூரையும் படுகொலை செய்து விடுகிறார்கள். அப்பேற்பட்ட தர்மத்திற்காக, இந்த மதம் மாறக்கூடாது என்பதற்காக வாழ்ந்தவர் குரு தேக் பகதூர் சிங். தேக் பகதூர் அவர்களுடைய பலிதான தினம் நவம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இன்றைக்கி அவர் வந்து அவரை கொன்ற இடம் தான் டெல்லியில் இருக்கக்கூடிய சாந்தினி சவுக். போயிட்டு வாங்க. வணக்கம்.